இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கர்ச்சிப்புக்கு சமானம், அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போலிருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்ல வருகிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். ராஜாவின் கோபத்தை பற்றி பேசுகிறது, அதோடு கூட ராஜாவினுடைய தயை பற்றி பேசுகிறது. ராஜாவின் கோபத்தை சிங்கத்தின் கர்ச்சிப்புக்கு சமானம் என்று சொல்லி ஒப்பிடுகிறது. அதே போல ராஜாவின் தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் ஒப்பிடுகிறதா இருக்கிறது. ராஜாவாயிருக்கிறவர் சர்வ அதிகாரமுடையவராக இருக்கிறார். அவன் செய்வதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. ராஜா தான் நினைப்பதை செய்கிறவனாக இருக்கிறான். அவனுடைய கோபம் கூட பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அதே போல அவனுடைய தயையும் இரக்கமும் ஏராளமாயிருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இதைதான் நீதிமொழிகளிலே ராஜாவின் கோபத்தை சிங்கத்தின் கர்ச்சனைக்கும் ராஜாவின் தயை புல்லின் மேல் பெய்யும் பனிக்கும் ஒப்பிட்டிருக்கிறார் நீதிமொழிகளிலே சாலமோன். இது உண்மையான ஒரு காரியம். சிங்கத்தின் கர்ச்சனை என்று சொல்லும் பொழுது அது காட்டையே அதிர செய்யும். காட்டில் வாழுகிற மிருகங்கள் அதிர்ந்து போய் இங்கும் அங்கும் ஓட ஆரம்பிக்கும். அது பயங்கரமான சப்தமாக இருக்கும். அதே போலதான் ஒரு ராஜா கோபப்பட்டு விடுவானானால் அது நாட்டையே நடுங்க செய்கிறதாக இருக்கும். மத்தேயு இரண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் எருசலேமுக்கு போய் ஏரோது ராஜாவினிடத்திலே கேட்டு விடுகிறார்கள். தனக்கு போட்டியாக மற்றொரு ராஜாவா என்று சொல்லி ஏரோது கோபப்பட ஆரம்பிக்கிறான். ஏரோது கோபப்பட்டபடியினாலே அவனோட கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று சொல்லி இரண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். இத்தோடு கூட அது முடிவடையவில்லை. ராஜாவின் கோபம் அநேக குழந்தைகளை கொன்று குவித்ததாக இருக்கிறது. தேசமே கலங்கி போயிற்று. ராஜாவின் கோபம் அப்படிப்பட்டதென்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அதே போல ராஜாவின் தயையானது புல்லின் மேல் பெய்கிற பனிக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லி சாலமோன் குறிப்பிடுகிறார். புல்லின் மேல் பெய்யும் பனியானது குளிர்ச்சியாகவும் மென்மையானதாகவும் ஏராளமானதாகவும் இருக்கும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். புல்லின் நுனியிலே பனித்துளிகள் அமர்ந்திருக்கும். காலையிலே அதை பார்க்கும் பொழுது அத்தனை அழகாக மென்மையானதாகவும் குளிர்ச்சியை காட்டுகிறதாகவும் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதே போலதான் ராஜாவின் தயை. ராஜா பிரியப்படுவாரானால், சந்தோஷப்படுவாரானால் தேசத்துக்கும் மக்களுக்கும் அது பெரிய தயையாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே உண்மையான ராஜா யார் என்று சொன்னால் நம்முடைய வேதாகமத்தின் தேவன்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவருடைய கோபத்தை பற்றியும் அவருடைய தயவை பற்றியும் பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக பேசுகிறதா இருக்கிறது. வேதாகமத்தின் தேவனின் கோபத்தை இன்னமும் இந்த உலகம் பார்த்ததில்லை. அது மிகவும் பயங்கரமாக இருக்கும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் இரண்டு பன்னிரண்டிலே வாசிக்கும் பொழுது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் எதை பற்றி கோபப்படுகிறவராக இருக்கிறார்? அவரிடத்திலே அன்பு உண்டு என்பது உண்மைதான். அவர் தயை பெருத்தவர், கிருபை நிறைந்தவராக இருக்கிறார். ஆனால் அதே வேளையிலே அவர் கோபப்படுகிறவருமாயிருக்கிறார். பாவத்தை குறித்து கோபப்படுகிறார். அநியாயத்தை பற்றி அவர் கோபப்படுகிறார். பாவியின் மேலே அவர் இரக்கம் பாராட்டினாலும் பாவத்தை குறித்து கோபப்படுகிறவராயிருக்கிறார். காரணம், அவர் பரிசுத்தர். பாவங்களை கண்களினால் பார்க்க முடியாத சுத்த கண்ணர் என்று சொல்லி பரிசுத்த வேதாம் சொல்லுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய குமாரன் மூலமாக பாவிகள் மேலே இரக்கம் பாராட்டி பாவத்தை இப்பொழுது தண்டிக்காமல் பொறுமையுடன் மனிதன் ரட்சிக்கப்படுவதற்காய் காத்திருக்கிறார். ஆனால் ஒரு நாளிலே தேவனுடைய கோபம் பற்றி எரியும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதைதான் சங்கீதம் இரண்டு பன்னிரெண்டிலே நாம் வாசித்தோம். தேவன் கோபப்படுவாரானால் இந்த உலகம் அதை தாங்காது, மனிதன் அதை தாங்க முடியாது. தேவனுடைய கோபத்தை மனிதன் அறியாதவனாக இருக்கிறான். அவர் கோபப்படும் பொழுது அங்கே இரக்கமோ அன்போ இருக்காது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆனால் இன்றைக்கோ தேவன் இரக்கமுள்ளவராக இருக்கிறார், கிருபை பெருத்தவராக இருக்கிறார், மனிதன் மேலே அன்புள்ளவராக இருக்கிறார். அவர் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தபடியினால்தான் தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவரே இந்த உலகத்தில் நமக்காக தந்தருளினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வானத்துக்கு பூமி எவ்வளவு உயரமோ அவ்வளவாய் அவருக்கு பயந்தவர் மேல் அவருடைய கிருபை உண்டு என்று சொல்லி நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், இன்றைக்கு எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் மனம் திரும்பும் பொழுது பாவியாகி என் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி அவரை நோக்கி கேட்கும் பொழுது, அவனுடைய பாவத்தை மன்னியும் என்று சொல்லி கெஞ்சும் பொழுது அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். எவ்வளவு பயங்கரமான பாவமாயிருந்தாலும் அவர் உடனடியாக மன்னிக்கிறவராக இருக்கிறார். மன்னிப்பது மட்டுமல்ல, அவனை தம்முடைய பிள்ளையாக மாற்றுகிறார். பிள்ளையாய் மாற்றுவது மட்டுமல்ல, அவனுக்கு முழு அதிகாரத்தையும் அவர் கொடுக்கிறவராயும் தம்முடைய ராஜ்யத்திலே அவனை சேர்த்துக் கொள்ளுகிறவராகவும் அதோடு கூட நித்தியமான சகலவிதமான ஆசீர்வாதத்தினாலும் அவனை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். மனிதன் அவருடைய கிருபையின் முழுமையை இன்றைக்கும் பார்க்கவில்லை என்பதுதான் உண்மையாகும். அதே போல அவருடைய கோபத்தின் உச்சத்தையும் மனிதன் பார்த்ததில்லை. ஆனால் ஒரு நாளிலே மனிதன் பார்க்க போகிறான். இந்த பூமியில் இருக்கும் ராஜாக்களின் கோபமானது ஒரு சாராரை, அந்த நாட்டை சேர்ந்த மக்களை, ராஜாவை சுற்றியுள்ள மக்களை மட்டும்தான் பாதிக்கும். ஆனால் தேவனுடைய கோபமோ இந்த உலகத்தையே சுட்டரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஒரு மனிதன் தேவனுடைய கோபத்தை உணர்ந்து அவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் பலியை சார்ந்து கொள்வானானால் தேவனுடைய இரக்கத்தை பெற முடியும். அதைதான் இரண்டாவது சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள், கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மனிதன் ஏன் மனம் திரும்ப வேண்டும்? மனிதன் ஏன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும்? தேவன் இந்த உலகத்திலே இரட்சகராய் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை ஏன் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னான்? தேவனுடைய கோபம் ஒரு நாளிலே பற்றி எறிய போகிறது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் ராஜாதி ராஜாவாயிருக்கிறாரே, அவருடைய கோபம் பற்றி எரியும் பொழுது நானும் நீங்களும் அழிந்து போகாமல் இருப்பதற்காக அவரை அண்டிக் கொள்ள வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வழியிலே நாம் நடக்க வேண்டும். அதை தான் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த பூமியின் ராஜாக்களின் கோபத்தை பற்றி சாலமோன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஆனால் அதைவிட பயங்கரமான ராஜாதி ராஜாவின் கோபத்தை பற்றி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. நானும் நீங்களும் அந்த தேவனுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கொள்ளத்தக்கதாக அவரை அண்டிக் கொண்டிருக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். அவரை அண்டிக் கொள்ளாத மனுஷனை நிச்சயமாய் அவருடைய கோபம் பட்சிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம்முடைய நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கலாம். நாம் ஒருவேளை இந்த கோபத்திலிருந்து தப்பினவர்களாய் இருப்போமானால் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களும் இந்த தேவ கோபத்திலிருந்து தப்பிக்கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கும் தேவனுடைய இரக்கத்தை நாம் அறிவித்தாக வேண்டும். இந்த கோபத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லியாக வேண்டும். அதுதான் சுவிசேஷமாயிருக்கிறது. அந்த சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையாயிருக்கிறது. இந்த காரியங்களை குறித்து சிந்தித்து பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.